ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இங்கே ராஞ்சியில் வந்து மார்க்கெட் டே, அதாவது சந்தை நாள் தான். இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வந்தோம், அதெல்லாம் எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து குட்டி பப்பாயா, அப்புறம் ஆரஞ்சு, ஆப்பிள், அப்புறம் ஸ்ட்ராபெரி. இவ்வளோ பெரிய முட்டைக்கோஸ் பாருங்களேன். 2 பேருக்கு இதை காலி பண்ணவே வந்து கண்டிப்பாக வந்து நிறைய நாள் ஆகும். அப்புறம் வாழைக்காய், அப்புறம் கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இஞ்சியும் வந்து ஏற்கனவே என்கிட்ட இருக்குது, பட் நிறைய வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதையும் வந்து எப்படி காலி பண்ண போகிறோன்னு தெரியல. அப்புறம் பாலக்கீரை ஒரு முறை நான் யூஸ் பண்ணிட்டேன். இது மறுபடியும் பாருங்கள், இப்போ தான் நான் முடித்த மாதிரி இருக்கும், மறுபடியும் வந்துடுச்சு. அப்புறம் ப்ராக்கோலி வாங்கி நிறைய நாள் ஆகுது. ஸோ 2 ப்ராக்கோலி இருக்குது குட்டி குட்டியாக. அப்புறம் இதெல்லாம் வந்து மட்டர், வெண்டைக்காய், அவரைக்காய், இது எல்லாம் வந்து ஒன்றா இருந்துச்சு. அதை பிரிக்கிறதுக்கே டைம் ஆகிடுச்சு, எது எதுன்னு சொல்லிட்டு. மட்டர்னால் உங்களுக்கே தெரியும், அந்த பட்டாணி இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க. அதை நம்ம வந்து பிரித்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஆம்லாவும் வந்து நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன் இங்கே. அப்புறம் கேரட்டு, தக்காளி நிறைய 20 ரூபான்றதுனால நிறைய வாங்கிட்டாங்க. இதுதான் மட்டர். வெண்டைக்காவை பிரித்து வச்சுட்டேன். அப்புறம் கேரட் எல்லாமே பிரித்து வச்சுட்டேன். இப்போ இதை கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் அந்த கீழே காயெல்லாம் வைப்பேன் இல்லையா, அந்த ட்ரேக்குள்ளே வச்சுருவேன். ஸோ கவரில் இப்போ தனித்தனியாக நான் அதுக்காக தான் போட்டுட்ருக்கேன். அப்புறம் லெமனும் வந்து நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ப்ராக்கோலி வந்து பார்க்க தான் இப்படி இருக்குது, பட் நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா சுருங்கி போயிடும். காலிஃப்ளவர் மாதிரிலாம் அப்படியே இருக்காது. நல்லா நம்ம அப்படியே சப்ஜி மாதிரி செய்யலாம். ஜஸ்ட்டு பெப்பர், உப்பு, மிளகாத்தூள் மட்டும் போட்டு செய்யலாம். அதுவே போதும் அதுக்கு. ப்ராக்கோலி ரைஸ் கூட பண்ணுவாங்க. நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு ரைஸ் அதில் போட்டு கிளறி விட்டுடணும். கொத்தமல்லி பாருங்கள், இந்த மாதிரி நான் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருவேன். ஃபஸ்ட்டு வேர் போர்ஷனை வந்து எடுத்துகிட்டு மீதியை வந்து ரெண்டாக கட் பண்ணி நான் யூஸ்வலாக வந்து ஒரு பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஆல்ரெடி அந்த பாக்ஸில் ஏற்கனவே கொத்தமல்லி இருக்குது. ஸோ இப்போதைக்கு நான் கவரில் போட்டு வைக்கிறேன். அப்புறம் நான் பாக்ஸில் எடுத்து வைக்கணும், வேறு பாக்ஸ் பார்த்து தான். இது பாலக்கீரையும் அதே மாதிரி தான், கீழே இருக்கிற அந்த பகுதியை கட் பண்ணி போட்டு மேலே இருக்கிற பகுதியை மட்டும் நல்லா டைட் பண்ணி வச்சிட்டா கவர்லேயே நம்ம வச்சுக்கலாம்.
யாரு?
இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு எதிரில் இருக்கிற ஒரு இலந்த பழ மரம். இந்த மாதிரி நிறைய மரம் அங்கே இருக்குது. இது வந்து காய் வந்து பழுத்துடுமா, கீழே விழுமா, இல்லை அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்து பழுக்க வைக்கணுமா என்னன்னு தெரியல. பட் நிறைய காய் இருந்துச்சு, நல்லா குண்டு குண்டாக. சில பேர் வந்து இதை பறிச்சுட்டு போயிடுவாங்க அப்படியே வந்து.
देखो देखो कुछ कर रहा है।
நல்லா வெயில் அடித்ததுனால ஸ்ட்ராபெரி மட்டும் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சு வச்சுருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேலே ஒரு இலை மாதிரி இருக்கும், அந்த இலையை எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற மண் எல்லாமே போயிடும். அப்புறம் டேரெக்டாக நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சீசனில் தான் ஸ்ட்ராபெரி வந்து நல்லாயிருக்கும்.